கனடாவின் ரொரன்ரோவில் இந்த வார இறுதியில் வெப்பநிலை 30 பாகை செல்சியஸுக்கு மேல் உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வெப்பம் நாளை இரவு வரை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் குளிர்ச்சியாக இருக்கவும் தலை சுற்றல், தலைவலி மற்றும் தீவிர சோர்வு போன்ற வெப்ப நோய் அறிகுறிகளை கவனிக்குமாறும் சுற்றுச்சூழல் கனடா வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை ரொரன்ரோ நகரம் 58 வெளிப்புற நீச்சல் குளங்களையும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். சில நீச்சல் குளங்கள் இரவு 11:45 மணி வரை திறந்திருக்கும் என்பதோடு இதற்காக அவர்கள் கூடுதல் ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்துள்ளனர். மேலும் உயிர் காப்பாளர்களுக்காக மின் விசிறிகள் மற்றும் நிழல் பகுதிகள் அங்கு அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நூலகங்கள், சமூக மையங்கள் மற்றும் 5 சிவிக் சென்டர் எனப்படும் 5 குடிமை மையங்கள் போன்ற குளிர்ச்சியான இடங்கள் காலை 8 மணி முதல் இரவு 9:30 மணி வரை திறந்திருக்கும். மெட்ரோ ஹால் ரொட்டண்டா வெப்பத்திலிருந்து நிவாரணம் வழங்குவதற்காக 24 மணி நேரமும் திறக்கப்பட்டிருக்கும். மேலும் மேற்பார்வையிடப்பட்ட 10 கடற்கரைகளும் காலை 10:30 மணி முதல் மாலை 7:30 மணி வரை திறந்திருக்கும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் மிகவும் வெப்பமான நாட்களாகவும் திங்கட்கிழமை அதனை விட வெப்பமான நாளாகவும் இருக்கும். ஆனால் அடுத்த வாரம் குளிர்ந்த வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.